எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல ஆனா பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் அங்க மெஜாரிட்டி தான் உலகம் சொல்லும் போது மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேட்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இங்க இருக்கிற எல்லா குரல்களும் போடுறோம் என்னுடைய மொழிய வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மானிடத்தை திருடனுக்கு வலிக்குது பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் யூட்டி சி எம் நமக்கிட்ட ஒரு டெபியூட்டி சிஎம் இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்னு பேசுறாரு நாங்கெல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடல நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்குற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் உலகம் சொல்லும் போது அவர் மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேட்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாக்கிரத என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்ன காத்துட்டு இருக்கிற என் வலிக்குது திருடாதோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன் த பியூட்டி சி நம்ம ஒரு டெபியூட்டி சிறப்பு இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல ஆனா பேசினா அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் உலகம்னு சொல்லும் போது ஒரு சொன்னாரா தான் அப்படின்னா காக்கா தான் தேசிய பறவை கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன சொன்ன தைரியமா பேசு உண்மை சொல்றதுக்கு தைரியமா தானே தைரியம் இருக்கணும் ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரத என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இருக்கிற எல்லா குரல்களும் அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாதே என்னுடைய அடையாளம் ஆனா என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாத என்ன திருடனுக்கு வலிக்குது வலிக்கட்டும் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோடு இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் ஃபார் பீங் த டெபியூட்டி சிஎம் நமக்கிட்ட ஒரு டெபியூட்டி சிஎம் இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்துல ஒன்னு பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா என்னது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல் இல்ல ஆனா பேசினா அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கு பேசுக்கு இந்த மேடர் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்ல ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் அங்க மெஜாரிட்டி தான் உலகம் சொல்லும் போது தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா எல்லா குரல்களும் போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்ன காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாதேன்னு ஆனால் ஆனா திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல டெப்யூட்டி சிஎம் நமக்கிட்ட ஒரு டெப்யூட்டி சிஎம் இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் பேசுகிறாரு பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோடு இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ எாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல ஆனா பேசின அரசியல் ஆயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில நான் இருக்கேன் சிவாங்கிற ஒரு நண்பர் காரணத்துக்கு இல்ல அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் மெஜாரிட்டி தான் உலகம் சொல்லும் போது தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் வரும்போது கேட்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம போடுறோம் வலிக்குது இல்லையா எல்லா குரல்களும் போடுறோம் என்னுடைய மொழிய வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாதன்னு திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல த டெபியூட்டி சிஎம் நம்ம கிட்ட ஒரு டெபியூட்டி சிஎம் இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்னு பேசுறாரு நாங்கெல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல ஆனா அரசியல் அரசியலாயிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்ல அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் உலகம்னு சொல்லும் போது மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேட்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழிய வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மானிடத்தை திருடாத திருடனுக்கு வலிக்குது வலிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் பீங் தூட்டி சி எம் நமக்கிட்ட ஒரு டெபியூட்டி சீக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு அவரும் சகாரத்துல ஒண்ணு பேசுறாரு நாங்கெல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு என்னது அரசியல் குரல் இல்ல கலைஞனோட குரல்ல பேசின அரசியல் ஆயிடுவேன் கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடல நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்ல அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்ல அங்க மெஜாரிட்டி தான் சொல்லும்போது சொல்லும் போது மெஜாரிட்டி தான் அப்படின்னா காக்கா தான் தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன நான் சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாகிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாத என்னுடைய அடையாளமான என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாத திருடனுக்கு வலிக்குது ஒழிக்கிட்டோம் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோட இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில் நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் த சி சிஎம் நம்ம ஒரு ஒரு டெபியூட்டி இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் நாங்க எல்லாம் சமத்துவத்தோட இருக்கோம் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கம்பீரமான மேடை பேச பயமா இருக்கு ஏன்னா எனது அரசியல் குரல் இல்லை கலைஞரோட குரல்ல அரசியல் அரசியலிடுது கொஞ்சம் கஷ்டம்தான் நிறைய இருக்கு பேசுறதுக்கு இந்த மேடையில் நான் இருக்கேன் திருச்சி சிவாங்கிற ஒரு நண்பர்ங்கிற காரணத்துக்கு இல்லை அது ஒரு குரல் அண்ணா பார்லிமெண்ட்ல இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டோட முதல் குரல் இல்லை அங்க மெஜாரிட்டி தான் உலகம்னு சொல்லும் போது ஒரு சொன்னாரா தான் அப்படின்னா காக்கா தான் தேசிய பறவை ஆகணும் கலைஞர் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எனக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை என்ன போன்றவங்களுக்கு நிம்மதியா இருந்தோம் நமக்காக பேச ஒருத்தர் இருந்தார் அப்பேற்பட்ட குரலோட தொடர்ச்சிதான் சிவாசர் அவர்கள் என்ன வரும்போது கேப்பா யாரோ ஒருத்தர் கேட்டாங்க என்ன பிரகாஷ் ரொம்ப தைரியமா உண்மையா நீ என்ன நான் சொன்ன தைரியமா பேச உண்மை சொல்றதுக்கு தைரியம் அதுக்கு பொய் சொல்றதுக்கு தானே தைரியம் இருக்கணும் நம்ம ஊர்ல ஒரு பஸ்ல ஒரு போர்டு போடுவோம் திருடங்க இருக்காங்க ஜாக்கிரதை என்ன அதுதான் நம்ம எல்லாம் போடுறோம் ஆனா திருடனுக்கு வலிக்குது இல்லையா இங்க இருக்கிற எல்லா குரல்களும் நம்ம அந்த மாதிரி போர்டு போடுறோம் என்னுடைய மொழியை வந்து திருடாதே என்னுடைய அடையாளம் ஆனா என்னுடைய தனித்துவத்தை திருடாத என்னை காத்துட்டு இருக்கிற என் மாநிலத்தை திருடாத என்ன திருடனுக்கு வலிக்குது வலிக்கட்டும் பரவாயில்ல அப்பேற்பட்ட குரல்களோடு இங்க வர்றதும் இந்த நிகழ்ச்சியில நான் நிக்கிறதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் எனக்கு நேரம் கிடைக்கல கங்கராச்சுலேஷன்ஸ் ஃபார் பீங் த டெபியூட்டி சிஎம் நமக்கிட்ட ஒரு டெபியூட்டி சிஎம் இருக்காரு சமத்துவத்தை பத்தி பேசுறாரு இன்னொருத்தர் இருக்காரு அவரும் சகாரத்தில் ஒன்று பேசுறாரு எல்லாம் சமத்துவத்தோடு இருக்கோம் ஓகேயா தேங்க்யூ தேங்க் யூ